இரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் வந்து சூப்பரான ஒரு ஈவினிங் விளாக் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எங்களோட ஈவினிங் ரொட்டீன். நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி குளத்துக்கு துணி துவைக்க போகிறோம். இந்த கோடை நாள் ஸ்டார்ட் ஆனதுனால இப்போ தண்ணி பைப்பில் வந்து வருது, கொஞ்சம் ஸ்லோவாக வருது. அது குடிக்கிறதுக்கு, பாத்ரூம் போகிறதுக்கு, அந்த இதுக்கு பிடிச்ச விஷயம் கரெக்டாக இருக்குது. துணியெல்லாம் துவைக்க கொஞ்சம் தண்ணி பற்ற மாட்டேது தான். அதனால தான் எங்கள் ஊர் குளத்துக்கு வந்து துணி துவைக்க போகிறோம். நம்ம வீடு இங்கே இருக்குது, நம்ம பெரிய வீடு அங்கே இருக்குது. சென்றாக எங்கள் வீட்டுக்கு பின்னாடியே குளம் இருக்குது. அங்கே போயிட்டு துணி துவைச்சிட்டு குளிச்சுட்டு வரலான்னு தான் போகிறோம். கரும்பு மகேஷ் அக்கா கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு, சாப்பிட்டுட்டே போகலாம். செல்வி அக்கா அங்கே நிற்கிதான். அக்கா அங்கே வீட்டில் இருக்குது. நம்ம வாங்க போயிட்டு துணி துவைச்சிட்டு அப்படியே வருவோம். ஏன்னா இந்த மழை இப்போ நல்ல மழை ரெண்டு நாள், அதனால ஃபுல்லாக தண்ணி நிற்கிது வாய்க்காவில். வயல்லாம் ஃபுல்லாக தண்ணி. இந்த மழை வந்து இப்போ வைக்கெல்லாம் வீணாக போயிடும், அழுகி போகிற மாதிரி ஆகிடும். தண்ணி இன்னும் நிற்கிது.
சரி, நிற்கிது வயல்.
சில பேர் முன்னாடி உள்ளவங்க சுருட்டிட்டாங்க.
மழைனா மழைனா சரியான மழை. இந்த
மாட்டுக்கு வந்து வைக்கல் வந்து மிஷினை வச்சு சுருட்டிட்டாங்க ஏற்கனவே ஆல்ரெடி முன்னாடி.
அந்த இருக்கு பாருங்க, அந்த மாதிரி சுருட்டுனதாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி சுருட்டாமல் தண்ணி அது மாடு திங்காது திரும்ப. அதை மேலாமல் அள்ளி காய வச்சு திரும்ப போர் போடணும்.
சுத்தமா இருக்கா இல்லை நான் ஏன் பல்லு வீக்கா இருக்கான்னு தெரியல. எதிர் வெயில நடக்க முடியல. அங்கேருந்து வந்துட்டோம். நம்ம வீட்டுக்கு நேரம், பெரிய வீட்டுக்கு நேரம் நிற்கிறோம். இங்கே நம்ம அழகு இல்லம் இங்கே இருக்கு.
அந்த இருக்கா,
இங்கே இருந்து நேர நம்ம பெரிய வீடு இருக்கு. ஆத்தா கொலை கொலை நிற்கிது பாருங்க. அந்த ஏதோ எடுக்க வருதாமா, கொலை கொலை வருது.
அதான் அதான்
குளம் தான் இருக்கு. என்ன வேற நிற்கிறாங்க? ஏதோ உரிக்க மாட்டேன், ஏதோ பொறுக்குது ஆமா, வரகு பொறுக்குது. என்ன யாராவது நின்ன மாதிரி இருக்குது.
பாருங்க, தண்ணி சூப்பராக இருக்குது. குளிச்சோம்னா வச்சுங்க அந்த வெயிலுக்கு நல்லா.
இப்ப எனக்கு தூக்கிட்டு இருந்ததே இறக்குது. ஏதோ நம்ம துவைக்க வேண்டிய துணி. ஏமா ஆமா, பாப்பாவுக்கு போன் அடிப்போம். வருவாமா பாப்பா? அடிக்கட்டா? போனை கொடுங்க.
ம்
ம் பாப்பாவுக்கு அடிப்போம்.
கூப்பிடு பாப்பா ஒன்று.
இல்லை பாப்பா கூப்பிட்டா எட்டாது, போன் அடிப்போம். கடிக்க முடியலாமா? ஒரு இது வரைக்கும் தின்னுட்டு வந்துட்டேன். இந்த மொனை ஜாயிண்ட் இருக்கு பாரு, அது கடிக்க அவ்வளோ கஷ்டமா இருக்கு.
ஏ அப்பா, இதெல்லாம் அடிச்சு ஒருத்த மண்டே உடைச்சிடலாம் போலாமா, அவ்வளோ அழுத்தமா இருக்கு.
தக்காளி அஞ்சு கிலோ நூறுரூவாயா?
ம் தங்க வே தக்காளி ரேட்டு குறைஞ்சிருக்கு.
பரவாயில்லையே.
இங்கே குளிச்சுட்டு இந்த அப்போ போயிருக்காங்கம்மா.
தண்ணி சூப்பராக இருக்கு வரும். ம்
அக்கா பசங்க ஆத்தா அடியாமா கொண்டாங்க அடிக்கிறேன். கிடுங்க அடிக்கிறேன். ஆரம்பிக்கலாமா? வாங்க ட்ரெஸ் துவைப்போம். அம்மா நான் சிட்டிங்கில் இருக்கட்டா? ஆமாம் தாச்சி
என் ட்ரெஸ்ஸை நான் துவைக்கணும் அதானே? உன் ட்ரெஸ்ஸை நீ துவைக்க வர.
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்கய்யா. நான் துவைச்சு விடுறேன். ஆமா நான் துவைக்கிறேன்.
ம் அப்பா அப்பா அப்பா
ஆமா தண்ணி நல்லா இருக்கல ஜில்லுன்னு. அந்த வெயிலுக்கு இதம்மா நல்லா இருக்கு.
மீன் நிறைய கிடக்கு.
ம் எப்போ கொடுத்தாங்க ஆமா?
இன்னும் ரெண்டு மாதம் ஆகும்.
சரி, உங்கள் ட்ரெஸ் நீங்கள் துவைச்சிக்கிறீங்களா?
ம் ம்
என் ட்ரெஸ்ஸை நான் துவைச்சிக்கிறேன். உங்களுக்கு எல்லாம் ரெடியாக எடுத்துலாம் தர்றேன் சரியா?
நீ ஊரை போட எல்லாத்தையும் அந்த விஷயம்.
இப்போ அமைதியாக இருக்காமா.
ம்
இப்போ டெய்லி ஆனால் எங்கள் இவங்க வந்துட்டு குளத்துக்கு தான் குளிக்க வராங்களே, நான் தான் வீட்டிலேயே குளிச்சுக்கிறேன்.
நான் குளிக்க போகிறேன் போயிட்டு நல்லா ஒரு நீச்சல் அடிச்சு விட்டு.
இதுக்கு மேலே என்ன எனக்கு போக முடியாது. இப்ப இறக்குது. இங்கெல்லாம் ஆளானா அப்படி உள்ளேயே இது பண்ணி வந்துடுறோம். இப்ப இங்கேயே
அப்பா ஆளதான் ஆளை பண்ண முடியாது என்னவா?
அப்பா வந்துட்டேன், காலை வச்சுட்டேன். இங்க வந்து இவ்வளவு இருக்கு எனக்கு. ஹரி முடியாந்துட்டியா? அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தியா? குளிக்கிறேன்னு சொன்னியா சும்மா போயிட்டு வரனியா? சும்மா சும்மா வரனியா?
இது அப்பா என்ன ஓட்டம் ஓடியாந்துருக்கோம்.
இறக்க இறக்க அப்படியாந்துருக்கான் உள்ள. பாப்பா என்ன பண்ணுது?
ம் பாப்பா வீட்டை சொல்லி பார்த்துட்டு
அண்ணன்லாம் பள்ளிக்கூடம் போயிட்டாங்களா?
தரிசனம் பண்ணுறதான்
சரி சரி, பெரியம்மாலாம் நல்லா இருக்காங்களா?
செல்லுவ மேலே இருக்காங்க.
ஓய் பாப்பா குளிக்க வரியா? அப்புறம் ஓ ஓ இந்த இருக்கு பாரு மிஞ்சி.
எது மிஞ்சி?
இந்த இதுவா? ம் ஏன் வச்சுட்டு போனேன்?
குளிக்கிறப்ப வந்துட்டு போயிட்டேன்.
ம் அது காலுக்கு போடுறது,
மிஞ்சினா கைக்கு போட்டுக்கிறது. ம் அது காலுக்கு போட்டுக்குதா?
அவங்க அம்மாவுக்கு உள்ளது போல.
ம்.
இது ஸ்விம்மிங் ஃபுல்லெல்லாம் பண்ணுவாங்க.
தண்ணியே குழக்கி விட்டுட்டீங்க வாங்க. இங்கடா சித்தப்பா, உள் உள்நீச்சல் அடிச்சு வராங்களா போ.
கால் ஒன்று தான் தெரியுது.
இந்த வாழை மட்டை வாழை வாழைக்கட்டை இருக்குல்ல, அதில் விட அதை பிடிச்சிக்கிட்டே மதக்கலாம். ஹரி ஜாலியாக இருக்கும்.
ம் ஒரு நாளைக்கு வெட்டி எடுத்துகிட்டு வருவேன்.
இன்னொரு ஒரு நாளைக்கு அது மாதிரி விளையாடுவோம்.
ம்.
அண்ணன்லாம் இருக்கிறப்ப அது மாதிரி பண்ணுவோம். சரி, துணி துவைக்கிறது யாரு, குளிக்கிறது நீங்களா?
என் துணியை நான் வச்சுக்கிறேன் கொடு.
துவச்சுக்கலாம் துவச்சுக்கலாம்.
பச்சி
ம் இங்கே உனக்கு வேணாம்ல, உனக்கு வேணாம்னா போப்பா.
வேண்டானா போ. அமலாக்கா பச்சி.
ம் இந்தா ஹரி, இந்தாண்டி
உட்கார் உட்கார் உட்கார். வாழா. ஆ ஆ
ஆட்டோ ஆட்டோ வேற வருது, ஆட்டோ வருது.
ஆட்டோ வேற வருது.
இந்தா உனக்கு வேணாம்ல, அமுதனுக்கு வேண்டாமா? பாப்பாவை கூப்பிட்டு கொடுத்துருவோம்.
அமலாத்தா அமலாக்கா ஆ பச்சி கொடுக்கறதுக்கு போடா.
இங்க வேண்டாம்.
பச்சி வேண்டாம்னு சொல்லுடா. ஐயோ சின்ன பிள்ளைக்கு இங்க வா. இந்தா இந்தா.
ஆட்டோ வருது, ஆட்டோ. நாங்க வந்துட்டு குளத்துக்கு போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டோம். ஹரியும் நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் ஸ்கூல் லீவு, அதனால ஹரியும் வந்துட்டான். இவங்க போயிட்டு இப்பதான் கடையில வந்துட்டு பச்சும் இந்த சும்மா இதுக்கு சால்னா மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் கூட சுண்டல்னு நினைச்சிட்டேன், சால்னா மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் டீ போட்டு இப்போ ஈவினிங் குடிக்கிறோம் நாங்க.
அதான் தலைவலியோட வந்தேன். பச்சி டீயோட கொடுக்குற கொஞ்சம் தலைவலி சென்றுடும்னு நினைக்கிறேன்.
இந்த சூடா படா நீ குடிச்சிரு. ஆ போம்மா, உட்காரு
ஐயாட்டா காமி, ஐயாட்டா காமி,
இங்கே ஒன்று இங்கே ஒன்று காட்டு.
உட்காந்து சாப்பிடு.
ஐயாட்டா காமி.
என்ன அது?
பச்சி பச்சி சொல்லுங்க.
ஆ சாப்பிடு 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 சாப்பிடு. ஹாய் சொல்லு எல்லாரும், ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய்.
காய் சொல்லு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. கையில தான் பச்சி இருக்கு. பாய் சொல்லுப்பா.
ம் கீழே கொட்டி, கீழே கொட்டா, கீழே உள்ள போதுறான். எங்கடா போகிறான், எங்கே போகிறான்?
என்ன வகதி கிட்ட வரான்?
எங்க வரான்? அவனுக்கு வேணாம் போல ஹரி.
ஆ ஹாய் சொல்லு, ஹாய்.
இந்தாங்க.
வீடியோ பாக்குறதுக்கு போறான்ப்பா.
மாமா, நீங்க எடுக்கிறது செல்லுல வருதுல, அத பார்க்க வரான்.
ஓ எங்கே வர, எங்கே வர, எங்கே வர வர இங்கே பார்க்க வரையா? இங்கே வர. ஹாய் சொல்லு எல்லாருக்கும், ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லுப்பா, பாய் பாய் சொல்லு. எங்க எங்க பாய் பாய் சொல்லு. பாய். அழகா சரி, இந்தா நீ சூடா குடியப்படா.
என்னண்டா உனக்கு கொஞ்சம் டீ.
டீ நான் கொடுத்துட்டு வந்துட்டேனே, நான் அவங்களுக்கு ஊத்தி கொடுத்துட்டு வந்துட்டேனா. ஏன்னா நம்ம அவர் குடிக்க ஆறி வேணும். பச்சு தான் கொடுக்கல.
உட்காந்து சாப்பிடு.
அவனுக்கு வேணாமா?
ஐயாட்ட காமிச்சிட்டு சாப்பிடு உட்காந்து.
ஓகே, கீழே உட்காந்து சாப்பிடு, கீழே உட்காந்து சாப்பிடு.
ஆ ஆத்தாட்ட உட்காருங்க.
ஆ
அப்ப சரி.
ஏன் சாப்பிடு சாப்பிடு, கீழே உட்காந்து சாப்பிடு. ஈவினிங் போயிட்டு குளத்துல துணியெல்லாம் துவைச்சிட்டு வந்துட்டோம். வந்து டீ போட்டு பச்சையோட அந்த வீடியோ முடியுது. இதுதான் ஈவினிங் வரைக்கும் எங்களுக்குள்ள வேலை. செல்வி அக்கா வந்து அரிசி ஊற வச்சிருக்காமா, அரைக்கிறது அரைச்சி கொடுக்க சொல்லி இப்போ வந்திருக்காங்க. நான் போயிட்டு பாத்திரத்தை கழுவிட்டு இனிமே இட்லிக்கு வந்து மாவு அரைக்கணும்.
வடை
மாவு அரைச்சிட்டு நைட்டு டிஃபன் செய்கிறதுதான் இனிமேல் அடுத்தடுத்த வேலைகள்.
அது அப்படியே சூரியபிரியா வந்து பச்சை சாப்பிட வருது. முடிங்க.
பச்சை சாப்பிட வருதா வாப்பா? ஆமாம்.
வாப்பா வா.
இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய். ம் ஓகேதான்.
நீ தின்னாத.